நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மக்கள் ஆதரவே இல்லை, களத்தில் நின்று கதறும் திமுக, சர்வே எடுத்து சாதிக்கும் எடப்பாடி பழனிசாமி. சமயம் இணையதள செய்தியில் வந்திருக்கிறது. சர்வே எப்படி எடுத்தார் எடப்பாடி பழனிசாமி, என்ன ரிசல்ட் வந்திருக்குது அதையும் பார்க்கலாம். மக்கள் ஆதரவே இல்லை, களத்தில் நின்று கதறுகிறதே திமுக, அது உண்மைதானா அப்படின்றதும் விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட இந்த வீடியோ பற்றியான கருத்துக்களை தெரிவிங்க. வாங்க இப்போ நம்ம செய்திக்கு போகலாம். முதல்ல மக்கள் ஆதரவே இல்லை அப்படின்னு கதறுவதற்கான ஆதாரம் ஒன்று, அரியலூரில் வேலைவாய்ப்பு முகாம் நடத்துகின்றார் நம் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். அது முடிந்த பிறகு செய்தியாளர்களை சந்திக்கின்றார். அப்படி செய்தியாளர்களை சந்திக்கின்ற பொழுது முதல் வார்த்தையே சொல்கிறாரு, ஈரோடு கிழக்கு தொகுதியில் கண்ணுக்கு எட்டிய தொலைவில் எதிரிகளே கிடையாது, அதிமுக தான் பிரதான எதிர்க்கட்சி, அதுவே நாளாக உடைஞ்சிருக்கிறது, வேட்பாளரை கூட போட முடியல. நான் விரைவில் ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு சென்று EVKS Elangovan அவர்களுக்கு நான் பிரச்சாரம் செய்ய போகின்றேன் அப்படின்னு சொல்கிறார். எங்கேயாவது ஒரே ஒரு இடத்துல இந்த 20 மாத ஆட்சியில் முதலமைச்சர் செய்திருக்கின்ற நல்ல காரியங்களாலும் அவர் தந்திருக்கிற திட்டங்களாலும் மக்கள் பயனடைந்திருக்கிறாங்க, வேலைவாய்ப்பு கிடைத்திருக்கிறது, ரெண்டாவது பொருளாதாரம் பெருகி இருக்கிறது, கஷ்டங்கள் கிடையாது. ஸோ அதனால் நல்லாட்சி தருகின்றார் முதலமைச்சர், மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். அதனால் சாரசாரையாக திமுக அமைச்சர் பின்னாடி மக்கள் நிற்கின்றார்கள், அதையெல்லாம் நம்ம கண்ணால் பார்க்க முடிகிறது. ஆகையினால அதிமுக போட்டிட்டாலும் சரி, பாஜக போட்டிட்டாலும் சரி, டெபாசிட்டு கூட வாங்காது அப்படின்னு நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் எங்கேயாவது சொல்லியிருக்கிறாரா? அரசியல் களத்துக்கு அவர் புதிது கிடையாது, பல தேர்தலை பார்த்துருக்கிறாரு. ஸோ இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியை என்ன சொல்ல வர்றாரு? எதிரிகளே கண்ணுக்கு எட்டிய தொலைவில் இல்லை, அதிமுக நாளா உடஞ்சிருக்குது. ஸோ எதிர்கட்சியினுடைய பலவீனத்தினால திமுக வெற்றி பெறப்போகுது, மக்கள் ஆதரவினால வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற போறதில்லை அப்படின்றத சூசகமாக தெரிவிக்கின்றார். இரண்டாவது, கண்ணுக்கு எட்டிய தொலைவில் எதிரிகளே இல்லை என்று சொல்றார் இல்லையா, அதுவே ஒரு முரண்பாடாக நமக்கு தெரியுது. ஏன் சொல்லுங்க? கண்ணுக்கு எட்டிய தொலைவு எதிரிகளே இல்லை என்றால் ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு நீங்க ஏன் பிரச்சாரத்துக்கு போகணும் EVKS இளங்கோவனுக்காக? எதிரியே இல்லாத போது அவர் தான் வெற்றி பெற போறாரு. இப்போ ஓட்டப்பந்தயத்தில் ஒருத்தர் தான் ஓடுறாருன்னா அவர் தான் வெற்றியாளர். அப்படி இருக்கும்போது ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு எதற்காக போறீங்க? ஸோ அந்த இடத்துல இவங்களுக்கு மக்கள் ஆதரவு கிடையாது. ஸோ அந்த மக்கள் ஆதரவு பெற வேண்டும் என்றால் நாமளும் போய்த்தான் ஆக வேண்டும் அப்படின்ற நிலைப்பாடு இவங்களுக்கு நல்லாவே இருக்கிறது. சரி, ரெண்டாவது காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாமா? அவர் என்ன சொல்றாரு? எதிர்பார்த்ததை விட அதிமுக ரொம்பவே பலவீனமாக இருக்கிறது, கமலாலயத்தில் காத்துட்டு கிடக்குறாங்க, ஆனால் ஈரோடு கிழக்குல யாருமே இல்லை.
இதுலேருந்து என்ன நினைக்கிறாரு? இவரும் அதே மாதிரி தான், எதிர்பார்த்ததை விட ரொம்ப அதிமுக பலவீனமாக இருக்குது, அதனால நாங்கள் வெற்றி பெற போகிறோம். ஸோ திராவிட மாடல் ஆட்சியானது தமிழகம் முழுவதும் நல்லதை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது, மக்கள் ஆதரவு பெரும்பான்மையாக இருக்கிறது, நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவோம் என்று சொல்லிக்கிட்டு இருக்கிற திமுகவுக்கு களத்தில் நின்று ஒவ்வொருத்தரும் சொல்லுகின்ற வார்த்தை என்னவா இருக்கிறது? அதிமுக இன்னும் வேட்பாளரே வந்து அறிவிக்கல, ரொம்ப பலவீனமாக இருக்கிறாங்க, எதிரிகளே இல்லை. KS Alagiri, Tamil Nadu Congress கட்சி தலைவர், அவர் என்ன சொல்றாரு? பாஜக போட்டியிட்டாலும் டெபாசிட் இழக்கும், அதிமுக போட்டியிட்டாலும் டெபாசிட் இழக்கும், கண்ணுக்கு எட்டிய தொலைவில் எதிரிகளே கிடையாது. அதிமுக பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேருக்குள்ள அடிச்சுக்கிறாங்க, தினகரனை பொறுத்த வரைக்கும் சசிகலா தினகரன் அடிச்சுக்கிறாங்க. ஸோ எங்களை எதிர்ப்பதற்கு யாருமே கிடையாது, நாங்கள் வெற்றி பெற போகிறோம். இப்போ எந்த தலைவராவது ஈரோடு கிழக்கில் போய் பார்வையிட்டு வந்து திமுகவுக்கு இருக்கின்ற மக்கள் ஆதரவை பார்த்து எதிர்கட்சிகள் போட்டியிட தயங்குகின்றன அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாங்களா? கிடையாது. உட்கட்சி பூசல், அதனால அவங்களால திடமான முடிவெடுக்க முடியல. இன்னும் திமுகவில் இருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள் கூட அதை தான் சொல்றாங்க. பாஜக முடிவு என்னவோ ஜனவரி 31ஆம் தேதி தானே அறிவிக்க போறாங்க, அது வரைக்கும் பொறுத்திருந்து நாம வந்து பார்க்கலாம் அப்படின்னு அதிமுகவினர் காத்து கொண்டு கிடக்கின்றார்கள். களத்தில் நாங்கள் முந்துகின்றோம், வீடு வீடாக நாங்கள் சென்று விட்டோம். முத்துசாமி அவர்களுக்கு ஈரோடு கிழக்குல ஒவ்வொரு வீடும் அத்துப்படி. அதுவும் இல்லாம அவரே வந்து பாத்தீங்கன்னா வழிய ஒவ்வொரு வீட்டுக்கும் சென்று அமைச்சர் என்றும் பார்க்காமல் அவங்க கிட்ட நட்பா பழகி பேசி திமுக நலத்திட்டங்கள்லாம் சொல்லி வாக்கு கேட்கிறாரு அப்படின்னு திமுகவால் நியமிக்கப்பட்டிருக்கின்ற நிர்வாகிகள் பேட்டியளிக்கிறாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரிகிறது? ஒன்னே ஒன்று தான், மக்கள் திமுகவை ஆதரிக்கல, இவரே வலிய வீட்டுக்கு செல்லுகின்றார் என்று திமுகவினர் சொல்றாங்கன்னு என்ன அர்த்தம்? ஏப்பா போயிட்டு வாங்கப்பா, நாங்கள் ஓட்டு தானே கேட்குறீங்க, நாங்கள் போடுறோம் அப்படின்னு மக்கள் ஒப்புக்கு சப்புக்கு சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் ஏமாத்திட்டீங்கன்னா நான் வீட்டு வரைக்கும் வருவேன், ஒரு வாய் தண்ணி கொடுப்பேன், உங்களுக்கு கவனிக்கப்படும். அதுலேயும் ஒரு யூடியூப் சேனலில் ஒரு கருத்தை பார்த்தேன். என்ன கருத்துன்னா, திமுக கிட்டத்தட்ட ஒரு ஓட்டுக்கு 10,000 ரூபாய் கொடுக்க போதான். எங்கிருந்து யார் யார் எந்தெந்த பகுதியில் 10,000 ரூபாய் விநியோகம் பண்ண வேண்டும் என்ற லிஸ்டெல்லாம் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து போட்டு முடிச்சிட்டாராம். ரெண்டாவது, இதை யாராவது தடுக்க வந்தால் அவங்கள அடிக்கிறதுக்குன்னு ரவுடி கோஷ்டியை வந்து பார்த்தீங்கன்னா கே என். நேரு அவர்கள் வந்து ஏற்பாடு செஞ்சிட்டாராம். அதனால் அடித்தடியாக கே என். நேரு பார்த்துக்குவார், பண விநியோகமாக செந்தில் பாலாஜி பார்த்துக்குவார். ஸோ ரெண்டுத்துக்கும் தயாராக இருக்குது திமுக, அதனால் காங்கிரஸ் கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த யூடியூப் சேனலில் பேசியிருந்தாங்க. ரெண்டாவது, காங்கிரஸ் கட்சியுடைய பொதுச் செயலாளர் என்று நினைக்கிறேன் திருநாவுக்கரசு, அவர் என்ன சொல்கிறாருன்னா, பாஜக யாரை நேசிக்கிறதோ, யார் பக்கம் நிற்கிறதோ அவங்களுக்கு தான் ரெட்டலை அப்படின்னு திருநாவுக்கரசர் சொல்லிட்டு அந்த ரெட்டலையை அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்க. 2024 வரைக்கும் ரெட்டலையை காக்க வச்சு தான் கொடுப்பாங்க. அதன் மூலமாக அதிமுக ரொம்ப பலவீனம் அடையும். அதிமுக பலவீனம் அடைந்தால் நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுக்கு எவ்வளோ தொகுதி வேணும் என்பதை பாஜக முடிவு பண்ணிக்கிட்டு அதற்கு பிறகுதான் ரெட்டலை கொடுக்கும். அதனால் இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில் ஒருபோதும் ரெட்டலை கிடைக்காது பன்னீர்செல்வம் மற்றும் எடப்பாடி பழனிசாமிக்கு. அதனால் காங்கிரஸ் வெற்றியானது உறுதியாகி போய்விட்டது. நான் இது வரைக்கும் எத்தனையோ தலைவர்கள் பேசின அத்தனையும் சொல்லிட்டேன். எங்களுக்கு இருக்கின்ற மக்கள் செல்வாக்கு அதிமுக கிடையாதியா அப்படின்னு எங்கேயாவது வந்து இந்த தலைவர்கள் பேட்டியில் சொல்லியிருக்காங்களா? ஸோ ஒட்டுமொத்தமாக அதிமுக பலவீனமாகுது, நாங்கள் வெற்றி பெற போகிறோம். அப்போது களத்தில் நிற்கின்ற திமுக உடன்பிறப்புகளுக்கு நிலவரம் என்னவா தெரிகிறது? மக்கள் ஆதரவு நமக்கு கிடைக்கலையே. ஒருவேளை அதிமுக ரெட்டலை கிடைச்சி ஒட்டுமொத்த பாஜகவும் அதற்கு ஆதரவு தெரிவித்து களத்தில் இறங்கி வேலை பார்த்தாங்கன்னா களம் தலைகீழாக மாறி போயிடுமே, அதுக்கப்புறம் இத்தனை நாள் பிரச்சாரம் பண்ணது வீண்தானே என்று கதறுகின்றார்கள். அதனால் தலைமைக்கு ரிப்போர்ட்டு அனுப்பியிருக்கின்றார்களாம் உடன்பிறப்புகள். மக்கள் ஆதரவு குறைவாகத்தான் இருக்கிறது. அதிமுக பலவீனத்தினால் நம்ம வெற்றி பெற்றாலும் வெற்றி பெறலாம். ஆனால் அதிமுகவுக்கு இரட்டை இலை கிடைத்தால் நமக்கு சிக்கல் அப்படின்னு வந்து உடன்பிறப்புகள் சொல்லியிருக்காங்களாம். ஸோ முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் கள ஆய்வுக்கு கிளம்ப போகிறாரு. ஏன் கள ஆய்வுக்கு கிளம்ப போகிறாரு? ஏன்னா 20 மாதங்கள் கடந்து போய்விட்டது. அடுத்த 13 மாதங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் வருகிறது. இடைத்தேர்தலே வந்து திமுகவுக்கு இவ்வளவு எதிர்ப்பலை என்றால் நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வளோ எதிர்ப்பலை இருக்கும்? அதனால் சுய உதவி குழுக்கள் திமுக கொண்டு வந்த திட்டங்களுடைய நிலைப்பாடு, மருத்துவ மற்றும் உள்கட்டமைப்பு வசதி இவற்றையெல்லாம் நேரடி கள ஆய்வு செய்ய போறாராம். வேலூர் பகுதியிலிருந்து தொடங்க போறாராம் முதலமைச்சர் ஐயா அவர்கள். ஸோ முதலமைச்சரே நேரடியாக களத்தில் இறங்குவதனால பிரச்சனை என்னவென்று தெரியும். மக்கள் வந்து முதலமைச்சரை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் அரசியல் களமானது மாறினாலும் மாறலாம் அப்படின்றதுக்காக முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே தேர்தல் பிரச்சாரத்தை, நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டார்கள் என்று சொல்கிறாங்க. இதற்கிடையில் சுனில் டீமை வச்சு எடப்பாடி பழனிசாமி ஈரோடு கிழக்கு முழுவதுமே வந்து சர்வே எடுத்திருக்கிறாராம். அந்த சர்வேல ஏற்கனவே வந்து 53,000 வாக்குகளோ என்னவோ அன்றைக்கு அதிமுக கூட்டணியில் நின்ற தமாகவுடைய வேட்பாளராக இருந்த யுவராஜ் அவர்கள் பெற்றிருக்கிறார். ஸோ இன்றைக்கு திமுக கூட்டணி இடைத்தேர்தலை சந்திக்கிற இந்த தருணத்தில் அதிமுகவுடைய செல்வாக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்கும்பொழுது பன்னீருக்கென்று அந்த இடத்துல 1.43% வாக்குகள் இருக்கிறதா.
அதே மாதிரி வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 3% வாக்குகளை பெற்றவர்களாக இருக்கின்றார்களா. அதே மாதிரி செங்குந்த முதலியார் அந்த வாக்குகளை பொறுத்த வரைக்கும் 32% இருக்கிறதா. கொங்கு வெள்ளாளர் சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா 33% இருக்கிறதா. அருந்ததியர்கள் 11%, அதே மாதிரி சிறுபான்மையர்கள் 11%. இப்படி எந்தெந்த சமூகம் எவ்வளவு இருக்குது ஈரோடு கிழக்கு முழுவதும் அப்படின்னு கருத்து கணிப்பு எடுத்தவங்க அந்த சமூக மக்கள் எல்லாம் இப்போதைக்கு யார் பக்கம் நிற்கிறாங்க என்பதையும் கணக்கிட்டு இருக்கின்றார்களா. மொத்தத்தில் நம்ம பல முறை பேசிட்டோம், கொங்கு வெள்ளாளர் சமூகம் முழுவதும் எடப்பாடி பக்கம் தான் இருக்கிறது. முதலியார் சமூகத்தை சார்ந்தவர் வேட்பாளராக நிறுத்தினா எடப்பாடி பழனிசாமி வெற்றி என்று தெல்ல தெளிவாகவே சொல்லி போட்டாங்களாம். இயல்பாகவே வன்னியர்கள் ஒட்டுமொத்தமாக எடப்பாடி பக்கம்தான் இருக்கிறாங்க அப்படின்னும் வன்னியர்களுடைய 3% வாக்குகள் தான் வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கும் என்றும் சுனில் டீமானது சொல்லியிருக்கிறது. அதனால தான் அதிமுகவில் இருக்கின்ற முன்னணி வன்னியர் இன தலைவர்களை களத்தில் இறங்கி வேலை பார்க்கிறாராம் எடப்பாடி பழனிசாமி. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு சர்வே ரிப்போர்ட்டு உங்களை பொறுத்த வரைக்கும் கடுமையாக வேலை பார்த்தீங்கன்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் கிட்டத்தட்ட 3000 வாக்குகள் தான் வித்தியாசம். அந்த 3000 வாக்குகளை நீங்கள் எப்படி பிடிக்கணும்னு பாருங்கள். பிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் தான் வெற்றி அப்படின்னு தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்களாம். அதற்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி 80,000 வாக்குகள் நாம் பெற்றுவிட வேண்டும். ஒரு வீட்டுக்கு மீண்டும் மீண்டும் போங்க. ரெண்டாவது, அந்த வீட்டுக்கு போகின்ற பொழுது அவங்க சலிப்படையாத வகையில் அவங்க மனநிலை புரிந்து கொண்டு அந்த வீட்டுக்கு சென்று நம்ம செஞ்ச விஷயங்களை எல்லாம் எடுத்து சொல்லுங்க. இன்னைக்கு திமுக என்ன செய்யலை என்பதையும் எடுத்து சொல்லுங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஆணையிட்டு இருக்கின்றாராம். அதனால் 3000 வாக்கு என்பது பார்த்தீங்கன்னா இரட்டை இலை கிடைத்தால் எடப்பாடி பழனிசாமிக்கு அலேக்கா வந்து சேர்ந்துரும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் இரட்டை இலை தொடர்பாக வருகிற 30ஆம் தேதி முறையிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 30ஆம் தேதி உச்சநீதிமன்றமானது எடப்பாடி பழனிசாமி கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அதுவும் விசாரிக்க போகிறது. ஏன்னா வெள்ளிக்கிழமையே வந்து எடப்பாடி பழனிசாமி முறையிட்டதுனால சனிக்கிழமை பட்டியலிடுகின்ற பொழுது அந்த பட்டியலில் அதிமுக வழக்கும் வந்து சேர்ந்து விட்டது. அதனால் கடைசி வழக்காக எடுத்து விசாரிக்க போகிறாங்க. எல்லாமே நன்றாக கைகூடி வருகிறது. எந்தவித கவலையும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமிக்கு களப்பணி செய்வதற்கு கிட்டத்தட்ட 113 பேர் கொண்ட குழுவை எடப்பாடி பழனிசாமியும் 283 பேர் கொண்ட பணிக்குழுவை டிடிவி தினகரன் அவர்களும் 118 பேர் கொண்ட பணிக்குழுவை பாஜகவுக்காக, யாருக்காக? பாஜகவுக்காக நியமித்திருக்கின்ற பன்னீர்செல்வமும், இப்படி எல்லோரும் களமிறங்குகின்ற பொழுது கருத்து கணிப்பை எடுத்துவிட்டு களமிறங்குகின்ற எடப்பாடி பழனிசாமிக்கு பலம் எங்கே, பலவீனம் எங்கே என்பதை தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதுவே வெற்றியை அவருக்கு ஈட்டி தரும் என்று அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. பார்க்கலாமே என்ன நடக்கப் போகுது என்று. நன்றி நண்பர்களே.